அண்ணனுக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்திருந்தது, கிட்னி ஆப்ரேஷன். அதுக்கு நான் தான் டொனேட் பண்ணியிருந்தேன்.
ஸோ அண்ணனுக்காக கிட்னி கொடுத்தீங்க?
கிட்னி கொடுத்துருக்கேன்.
ஓ ஓகே. எப்போ
தூங்கி எந்திரிச்ச உடனே தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவான். கையை எடுத்து வச்சாவே போதும் தண்ணி குடிச்சிடலாம். அது பண்ண மாட்டான்.
சூப்பர் ஆள் தான் நீ நைனா.
ஒரு ரெண்டு மூணு நாள் நான் கவனிச்சேன். ஒரு வாட்டி சொன்னாங்க, கார்த்தியா உனக்கு சத்த தண்ணி எடுத்து கூட அப்படின்னா. உனக்கு வேணா எந்திரிச்சு கூட, இல்லாட்டி எந்திரிக்காத படுத்து
படுத்துக்க, அவ்வளவுதான்.
ஃபாரின் போகிறதுக்கு எனக்கு காசு இல்லை. அண்ணா வந்து அண்ணிக்கிட்ட சொல்லி என் கண்ணு எதிர அண்ணி வந்து தாலியோட உருவெல்லாம் கழட்டினாங்க. அது அந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. அந்த மொமெண்ட் வந்து அம்மாவா தெரிஞ்சாங்க.
ஓகே, நீ அழுகாதப்பா, எனக்கு அழுக வருது. கல்லு மாதிரி இருக்கவன இப்படி பண்றியே, இதெல்லாம் நியாயமா சொல்லு. என்னடா அந்த ஷோ முழுக்க இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க, எனக்கு மனசுல
மகிழ்ச்சி.
திலீபன் ரொம்ப மனசே ஒரு மாதிரி இருக்கு. அநியாயத்துக்கு ஒரே நேரத்துல பூரா நல்லவங்க ஒரே இடமாவே இருக்காங்க. நான் எப்போதுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன், இந்த உலகத்துல மனுஷங்க உங்களை ஏமாத்தினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு துரோகம் பண்ணாலும் பரவாயில்ல, என்ன வழி கொடுத்தாலும் பரவாயில்ல, கடைசியிலே நீங்க மனுஷனை தான் நம்பணும்.
ஆமாங்க.
சில நேரத்துல உனக்கு ஒரு சந்தேகம் வரும். ஆனா அப்படி சந்தேகம் வர்றப்ப சம்மட்டியால் எடுத்து அடிச்ச மாதிரி இருந்துச்சு இந்த ஷோ.
நம்ம கண்டுபிடிப்பு ப்ரோ. நான் ஐடியா பண்ணி கூப்பிடுறேன், வந்துரு பார்ட்னர்.